Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாக ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபை அவர் வார்த்தையின் வழியாக நம்மை ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறது. காரணம், கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். ஆகவே தான் அவருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு கடந்து வந்து நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும். அதன்படி நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் தடைகளையும் தாமதங்களையும் நீக்கி நம்மை புதிதாய் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்கள் உள்ளத்தை கவனித்து, உங்கள் வாழ்க்கையை கவனித்து உங்களுக்காக ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றத்துக்கான வழியை காண்பிக்கிறார். இன்றைக்கும் தீர்க்க தரிசனமாக எரேமியாவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாய் வனைந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்ப வனைகிற கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மை சந்திக்கிறார். கெட்டுப்போன ஒரு மண்பாண்டம், இனி கெட்டுப்போக பண்ணுகிற சத்துரு, சுயம், மாம்சம், பலவீனம், பாவம், சாபம், வாழ்க்கை என்கிற மண்பாண்டத்தை, நம்முடைய சரீரம் என்கிற மண்பாண்டத்தை, நம்முடைய வாழ்க்கையை, குடும்பத்தை கெட்டுப்போக பண்ணுகிற நிறைய சம்பவங்கள் நம்மை தாக்கி கொண்டிருக்கலாம். கெட்டுப்போனதிலே அப்படியே விழுந்து மடிந்து போவதை தேவன் விரும்புவதில்லை. வேதம் சொல்லுகிறது, கெட்டுப்போனதை ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்தார். ஹல்லேலூயா. நாம் கெட்டுப்போனதுக்கு ஒரு குற்ற மனசாட்சி காணப்படும். அதை தான் சாத்தான் இன்றைக்கு மையப்படுத்தி, உன்னால் எழும்ப முடியாது, உன்னால் வாழ முடியாது, உன்னால் சமாதானமாக இருக்க முடியாது, நீ கர்த்தருக்காக இன்னும் எழும்ப முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, நீ வேலை செய்ய முடியாது, நீ கெட்டுப்போன ஒரு வாழ்க்கை என்று சொல்லி குற்ற உணர்வை கொடுத்து அவன் நம்மை அப்படியே வைத்து விடுவான். ஆனால் பரம குயவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அந்த கெட்டுப்போனதை திரும்ப கையில் எடுக்கிறார். ஹல்லேலூயா. தம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறார். புதிய திருத்தமாய் தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி அவர் சித்தம்.
அவருடைய நோக்கம், அவருடைய தரிசனம் இதெல்லாம் கெட்டுப்போனது போல காணப்படலாம். நாம் அவர் சித்தம் செய்யாமல் இருக்கும் பொழுது அது கெட்டுப்போனது போல மாறுகிறது. அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, சுய வழியிலே போகும் பொழுது இன்னைக்கு அநேக கெட்ட வாழ்க்கை நம்மை தாக்குகிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை, குறிப்பாய் வாலிப பிள்ளை வாழ்க்கை இன்னைக்கு கெட்டுப்போனதாய், உடைந்து போனதாய், சிதைந்து போனதாய் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் திரும்ப கையில் எடுக்கிறார். ஹல்லேலூயா. அவர் திருத்தம் செய்கிறவர், சரிப்படுத்துகிறவர், சீர்படுத்துகிறவர், பலப்படுத்துகிறவர், நிலைநிறுத்துகிறவர். புதிதாய் வேறே பாண்டமாய் வனைய சித்தம் வைத்திருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்கள். அவருடைய பாதையிலே நம்மை ஒப்பு கொடுங்கள். அவருடைய சத்திய வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்கள். திரும்ப வேறே பாண்டம் என்றால் அது தேவனுடைய நன்மை நிறைந்த பாண்டம், அபிஷேகம் நிறைந்த பாத்திரம், விடுதலை நிறைந்த வாழ்க்கை, அற்புதம் பெற்றுக்கொள்கிற வாழ்க்கை, தேவனோடு இருக்கிற அன்பின் உறவின் வாழ்க்கை புதிதாக்கப்படுகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாகிறான். பழையனவைகள் ஒழிந்து போயிற்று, எல்லாம் புதிதாயிற்று. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? நீங்கள் திரும்பவும் வேறே பாண்டமாய் வனையும்படிக்கு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு சூழ்நிலையை கொடுக்கிறார். ஒப்பு கொடுங்கள் பார்க்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, பரம குயவனாய் வெளிப்படுகிறவரே, திருத்தம் செய்கிறவரே, திரும்ப வனைகிறவரே, கெட்டுப்போனதை அப்படியே விட்டு விடாமல் இந்த நாளிலும் கூட ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கையில எடுக்கிறீர், கையில எடுக்கிறீர். குற்ற உணர்வோடு, பலவீனத்தோடு, போராட்டத்தோடு எல்லாவற்றையும் ஆண்டவரே, ஆண்டவரே, மன பாரத்தோடு, துக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இழந்த நன்மைகள் ஆண்டவரே, எந்தெந்த பாதிப்பில் இருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கை, குறிப்பாய் வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கை திரும்ப கையில் எடுத்து வனையும்படி, திருத்தம் செய்யும்படி இப்பொழுது ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேருக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கை திரும்ப வனையும், ஒவ்வொருடைய பிஸ்னஸ் திரும்ப வனையப்படட்டும், ஒவ்வொருடைய வியாபாரம், தொழில், ஒவ்வொருடைய வாழ்க்கை, ஒவ்வொரு குடும்ப உறவு திரும்ப வனையப்படட்டும் அப்பா. பழையனவைகள் கெட்டுப்போனவைகளையே சத்துரு கொண்டு வைத்ததை எடுத்து போட்டு புதிதாக்கும்படி இரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி பாவமர சுத்திகரித்து புதிதாக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இவர்கள் வாழ்க்கை இன்றைக்கு புதுப்பிக்கப்பட ஒப்பு கொடுக்கட்டும். வாலிப பிள்ளைகள் வாழ்க்கை புதுப்பிக்கப்படட்டும். பாவ வழியிலிருந்து விடுதலையாகட்டும். மனம் திரும்புதல் உண்டாகட்டும். ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில திரும்பவும் எழுப்புதலுக்கு, திரும்பவும் அபிஷேகத்துக்கு, திரும்பவும் பலத்துக்கு, உம்முடைய ஊழியத்துக்கு திரும்ப வேறே பாண்டமாய் உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற, உம்முடைய வழிகளில் நடக்க அர்ப்பணிக்க ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தொடுகிறீர். வியாதி படுக்கை மாறுவதற்காய் நன்றி. பிரச்சனைகள் போராட்டங்களில் விழுந்து கிடக்கிறவர் திரும்ப எழும்பி பலனடைவதற்காய் நன்றி. ஆவியானவர் பொறுப்பெடுத்து நடத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் மாத்திரமே ஒவ்வொருவரையும் எழுப்பி பலப்படுத்தி புதிதாக்கும்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
திருத்தம் செய்திருக்கிறார், திரும்ப வணைந்திருக்கிறார். பலனடைவோம். ஆமென்.